நிக்கோதேமுன்ற ஒரு மனுஷன் வரான். வந்து ராக்காலத்துல இயேசு கிட்ட வந்து சொல்றான், ரபி, நீ தேவனிடத்திலிருந்து போதகரே, ரபின்னா போதகரே, நீங்க கடவுள்கிட்ட இருந்து வந்தவர்ன்றத நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா கடவுள் ஒரு மனுஷன் கூட இல்லைன்னா இப்படிப்பட்ட அற்புதங்கள் யாரும் செய்ய முடியாது. ஏன்னா நீங்க செய்யற அற்புதம்லாம் அப்படி இருக்குது, பயங்கரமான அற்புதங்களை செய்றீங்க, அதிசயங்களை செய்றீங்க, செத்தவனை எழுப்புறீங்க, குஷ்டரோகிகளை குணமாக்குறீங்க, வியாதிப்பட்டவங்களை குணமாக்குகிறீங்க, பிசாசுகளை திரத்துறீங்க, நல்லா போதிக்கிறீங்க. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் கடவுள் ஒரு மனுஷன் கூட இருந்தாதான் இதை செய்ய முடியும் மனுஷனால. இல்லைன்னா தானா ஒரு மனுஷன் இப்படி செய்ய முடியாது. மனுஷன் கூட கடவுள் இருந்தாதான் இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய முடியுன்றத அவன் சொல்றான். அதுக்கு இயேசு சொல்றாரு பாருங்க.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே என்றார்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்?
அதற்கு நிக்கதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்?
அவன் தன் தாயின் கர்ப்பத்திலே இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான்.
அவன் தன் தாயின் கர்ப்பத்திலே இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன்.
மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியா இருக்கும். அப்போ அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அவன் சொல்றான், நீ கடவுள் ஒரு மனுஷன் கூட இல்லைன்னா இப்படிப்பட்ட அற்புதம் செய்ய முடியாது, அப்போ கடவுள் உன் கூட இருக்கிறார் அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிறான். அவன் ஒரு பெரிய போதகன். அந்த ஊர்ல நிக்கோதேமுன்றது ஒரு பெரிய போதகன். அவன் சொல்றான், கரெக்டா சொல்றான், கடவுள் மனுஷனால தானா எந்த அற்புதமும் செய்ய முடியாது, அதிசயங்கள் செய்ய முடியாது. ஆனா கடவுள் உன் கூட இருக்கிறதுனாலதான், இவர் தான் கடவுள்ன்றது அவனுக்கு தெரியல. பட் மனுஷனா இருக்கிறதுனால இவன் என்ன நினைக்கிறான், மனுஷன் கூட கடவுளுடைய வல்லமை இருக்குது, அதனால கடவுள் ஒரு மனுஷன் கூட இல்லைன்னாக்கா இப்படிப்பட்ட அற்புதங்கள் செய்ய முடியாதுன்றது அவன் சொல்றான். சொல்லும் போது இவர் என்ன சொல்றாருன்னா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் அப்படின்றார். என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் திரும்ப பிறக்கலைன்னா கடவுளுடைய ராஜ்யத்துக்குள்ள அவனால போகவே முடியாது அப்படின்றது, போகவே முடியாது அப்படின்றது. அப்ப இவன் கேட்கறான், என்ன கேட்கறான்னாக்கா, எப்படி ஒருத்தன் முதிர் வயசா இருக்கும் போது அவர் எப்படி திரும்பி போய் தன்னுடைய தாயின் கர்ப்பத்துல பூந்து திருப்பி பிறக்க கூடுமா, அப்படிலாம் நடக்குமா அப்படின்றார். இவனுடைய புரிந்து கொள்ளுதல வேற. அவர் என்ன திரும்பி பிறக்கலைன்னா தேவனுடைய ராஜ்யத்துல போக மாட்டான்னு சொல்றாருன்றது இவன் புரிஞ்சுக்கல. இவன் திரும்பி பிறக்கலன்னா ஒருத்தர் திரும்பி தன்னுடைய தாயின் கர்ப்பத்துக்கு போய் திரும்ப வெளியே வரணும் போல இவர் சொல்ற வார்த்தை அப்படின்றத இவன் நினைச்சுக்கிறான். அதுக்குதான் அவர் என்ன சொல்றாருன்னா, அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதா இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்திலே இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமா என்றான். இயேசு பிரதித்திரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில்.
என்ன சொல்றாருன்னா, ஒருத்தன் தண்ணினாலும் ஆவியினாலும் பிறக்கணும் அப்படின்னு, அப்படி இதை செய்யணும்ன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜலத்தினால் பிறப்பதுன்னா ஞானஸ்தானம். ஞானஸ்தானத்தின் மூலமா ஒருத்தன் முழுகி எந்திரிக்கும் பொழுது அவன் புது மனுஷனா பிறக்கிறது போல, அவன் ஒரு புது மனுஷனா மாறுகிறது போல, அவன் தன்னுடைய எல்லா விதமான காரியங்களையும் தண்ணியில அவன் செத்து அடக்கம் பண்ணப்பட்டு புதுசா எந்திரிக்கிறது போலதான் அது. அதை ஒருத்தன் செய்யணும். ஆவினால் பிறப்பதுன்னா ஒருத்தன் தேவனுடைய ஆவியை பெற்று அவனுடைய குணங்கள் சுபாவங்கள் எல்லாம் மாறுவது. அப்ப அவன் புது மனுஷனா மாறுகிறான். அப்ப இதுதான் சொல்றார், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால்னாக்கா, ஒருத்தன் ஞானஸ்தானம் எடுக்காவிட்டால், ஒருவன் தேவனுடைய அபிஷேகத்தையும் பரிசுத்த ஆவியும் பெறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. ஏன் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது? இது ரெண்டுமே பெரிய எவிடன்ஸ், இது ரெண்டுமே பெரிய அடையாளம், பெரிய அடையாளம். தண்ணினால ஞானஸ்தானம் எடுப்பது ஒரு உடன்படிக்கை, அது அங்க சாட்சியா இருக்குது. ஆவியை பெறுவது அது ஒரு உடன்படிக்கை, அதுவும் ஒரு சாட்சி. நம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகும்போது அந்த ஆவி நமக்குள் இருப்பதை அங்க அடையாளம் கண்டுகொள்ள முடியும். அதனால்தான் இது ரெண்டுமே மிகப்பெரிய எவிடன்ஸ், ரெண்டுமே ரொம்ப பெரிய அடையாளம். அப்ப இது ரெண்டுமே ஒரு மனுஷன் இந்த பூமியில பெற வேண்டும் அப்படின்றதுதான் எதை சொல்றாரு. ஞானஸ்தானம் எடுத்தவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்கன்னு சொன்னா நிறைய பேர் கை தூக்குவீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தூக்குங்க பார்க்கலாம். ஞானஸ்தானம் எடுத்தவங்க. Very good, very good, very good, very good, super. பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் தூக்குங்க பார்க்கலாம். பரிசுத்த ஆவியை பெற்றவங்க, அபிஷேகம் பெற்றவங்க 1 2 சில எண்ணி தான் பார்க்க முடியுதா இருக்கு. வெரி குட், கையை. அப்ப இது ரெண்டும் முக்கியன்ற. ஏன்னா பரிசுத்த ஆவி தான் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெறப்பட்ட ஆவியே அடையாளம். அப்ப ஒரு நாள் வரப்போது நம்மள ஆண்டவர் இந்த பூமியிலிருந்து மீட்க போறாரு. அப்ப எது அடையாளமா நம்மளை பார்க்க போறாரா? அந்த பரிசுத்த ஆவி இவனுக்குள்ள இருக்குதா அப்படின்னு தான். அப்ப இது ரெண்டை தான் அவங்ககிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால், அவனுடைய மைண்டு மறுபடியும் பிறக்கணும்னா அம்மா வயிற்றுல போயிட்டு திரும்பி பிறக்கணும் போல அப்படின்னு அவன் நினைச்சுக்கின்னு கேட்கறான். அதுக்கு இவர் சொல்றாரு, அப்படியெல்லாம் கிடையாதுடா, ஜலத்தினாலும் ஆவியினாலும் அப்படின்னா ஞானஸ்தானத்தின் மூலமாகவும் பரிசுத்த ஆவியின் மூலமாகவும் ஒருத்தன் திரும்ப பிறக்கணும் அப்படின்னு திரும்ப சொல்றேன் உங்களுக்கு. ஞானஸ்தானம் என்றது தண்ணியில முழுகும் போத உன்னுடைய எல்லா விதமான அந்த பழைய சாபம் தண்ணியில அடக்கமாயிடும். தண்ணியில அடக்கம் பண்றோம், மண்ணில அடக்கம் இல்லை, தண்ணியில அடக்கம் பண்றோம். அப்படியே உன்னை முழுகி தூக்கும் போது அப்படின்னா தண்ணியில உன்னுடைய பழைய சாபம் பாவம் எல்லா தோஷமும் தண்ணியில அடக்கம் பண்ணிட்டு திரும்ப நீ எந்திரிக்கிறது முதல் இயேசு மூணாம் நாள் உயிரோடு எழுந்தது போல நீ எந்திரிக்கிறது தான் அது. தண்ணியில அடக்கம் பண்ணப்பட்டு திரும்ப நீதிக்கு, அதாவது பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறதுன்றது அர்த்தம். பரிசுத்த ஆவின்னா ஒரு மனுஷன் அந்த பரிசுத்த ஆவியை பெறும்போது அவனை அவர் நடத்துறார், அவனை அவர் நடத்துறார், எல்லாம் நல்ல வழியை காட்டுறார், நல்ல போதிக்கிறாரு, அவனுக்கு ஆலோசனை சொல்றாரு, வழி இதுவே இதுல நடுன்னு சொல்றாரு. அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை கைட் பண்றாரு. அப்போ அவன் சுபாவங்கள் மாறுது, குணங்கள் மாறுது, எண்ணங்கள் மாறுது. ஒரு சின்ன காரியங்கள் செய்யணும்னா கூட அவன் மனசு அது நல்லதா இருந்தா பட்டுன்னு செய்யறான், கெட்டதா இருந்தா யோசிச்சு செய்யறான். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு பயமும் பதட்டமும் வருகிறது.
ஐயோ இது செய்யக்கூடாது, இது தீங்காச்சே தவறாச்சே, தேவன் நம்மளை பார்க்கிறாரு, உள்ள ஆவியானவர் இருக்கிறாரு, அவரை துக்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு. அப்ப இவன் அந்த புதிய மனுஷனாவே மாறுறான். அதனாலதான் அந்த அபிஷேகம் பரிசுத்த ஆவி ரொம்ப முக்கியம். இயேசு தம்முடைய சீஷர்களோடு இருந்தாரு. 33 வருஷம் அவர் ஊழியம் செஞ்சாரு. 3.5 வருஷம், அது 33 வருஷம் உயிரோடு இருந்தாரு. அதுல 3.5 வருஷம் ஊழியம் செய்தாரு. இந்த 3.5 வருஷம் சீஷர்கள் கூட இருந்தாங்க. 3.5 வருஷத்துல இவங்க எந்த அபிஷேகமும் பெறல, ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறாங்க. இயேசு மரித்து உயிர் தெழுந்து தம்முடைய சீஷர்களுக்கு எல்லா கட்டளைகளும் கொடுத்துட்டு அவர் பரமேறும் பொழுது அதுக்கு பிறகுதான் 120 பேர் ஒரு மேல் வீட்டு அறையில கூடுறாங்க. அங்க பெரிய வல்லமையினாலும் அபிஷேகத்தினாலும் பரிசுத்தாவினாலும் நிரப்பப்படுறாங்க. வேற மனுஷனா மாறுறாங்க. குணங்கள் மாறுது, வித்தியாசமா இருக்குது, எல்லாமே மாறுது. அது வரைக்கும் சாதாரண மனுஷன் அந்த ஆவியை பெற்ற பிறகு அவங்க பண்ற பிரசங்கம் பயங்கரமா இருக்குது. அவங்க போய் ஜெபம் பண்றாங்க, வியாதிகள் குணமாகுது, பிசாசுகள் ஓடுது, விடுதலை அடைகிறார்கள். அப்ப காரணம் அந்த அபிஷேகம், அதன் மூலமா அவர்கள் பிறக்கிறத ஒரு அடி. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. 2000 வருஷத்துக்கு முன்னால பிரதர், இப்பெல்லாம் தளம் போடுறோம். 2000 வருஷத்துக்கு முன்னால 120 பேர் மேல் வீட்டு அறையில கூடுறாங்கன்னா அப்ப என்ன மாதிரி தளம் இருந்திருக்கும் அது பாருங்க. 120 பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, 120 பேரு மேல் வீட்டு அறைன்னு அப்ப என்ன மாதிரி தளம் இருந்திருக்கும் அது பாருங்க. குதித்து பயங்கரமா அபிஷேகத்துல நிரம்புறாங்கன்னா 120 பேர் கூடுறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ரூமா இருந்திருக்கும், எவ்வளவு பெரிய அறையா இருந்திருக்கும். யோசனை பண்ணி, இங்க எப்படி போற 100 பேர் இருப்பீங்களா? இந்த மாதிரி 120 பேர் மேல் வீட்டு யாருன்னா சும்மா வெயிட்டு தாங்கம்மா. அப்பெல்லாம் காங்கிரீட்டு ஜெல்லி கில்லி எல்லாம் இல்லை இல்லைங்களா? 2000 வருஷத்துக்கு முன்னால யோசனை பண்ணி பாருங்க. புறம் மண்ணு தான் போட்டிருப்பாங்க ரூப் இல்லைங்களா பிரதர்? அப்படிதான் இருக்கும். அப்போ அதுல அவ்வளோ பேர் வெயிட்டு தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி அதுல இருந்திருக்குது. என்ன மாதிரி கட்டியிருக்கிறாங்க, அதுல அபிஷேகம் பெறும்போது குதித்தாங்க. அப்ப இதை தான் சொல்றாரு. என்ன சொல்றேன்னா, ஒருத்தன் ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழையவே முடியாது. நீ நினைச்சுக்காதப்பா, ஏதோ நம்ம கிறிஸ்டினா மாறிட்டா சர்ச்சுக்கு போயிட்டா ஏதோ பரலோகம் போயிடலாம் அப்படின்னு நினைக்காத அப்படின்னு அவனுக்கு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆவி திரும்ப பிறவாவிட்டால் நீ தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள உள்ள என்ட்ரியே கிடையாது உனக்கு. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ். இது ரெண்டுமே ரொம்ப பெரிய அடையாளம். இந்த அடையாளம் ரொம்ப முக்கியமானது. ஆகவே இது இல்லைன்னா நீ அங்க உள்ளவே போக முடியாது அப்படின்னு. சும்மா ஒரு கிஷ்கிந்தா அது இதுன்னு உள்ள போனாலே ஒரு கையில ஒரு டேக் கட்டி விட்டுறோம். இது இருந்தா தான் உள்ளவே எல்லா இடத்துலையும் போக முடியும். சினிமா கொட்டாய்க்கு போனான்னா கூட ஒரு டிக்கெட் இருந்தா தான் உள்ள போகணும். இல்லையா? இந்த மாதிரி ஒரு அடையாளம் இருந்தா தான் பஸ்ல பயணம் பண்ணா கூட ஒரு சீட்டு கையில கொடுத்துட்றாங்க. லேடிஸுக்கு ஃப்ரீ தான், கம்முன்னு விட வேண்டியது தானே. எதுக்கு அந்த சீட்டு? ஏன்னா அது ஒரு எமர்ஜென்சி வச்சுக்கோ அப்படின்றது தான். அப்போ இதெல்லாம் ஒரு அடையாளன்றது மாதிரி நம்ம பரலோகத்துக்கு போகணுன்றதுக்கு இது மிகப்பெரிய ஒரு அடையாளம். அதனால ஞானஸ்தானம் எடுக்காதவங்க இருந்தால் தயவு செய்து எடுத்துங்க. நீங்க அப்படியே பரலோகத்துக்கு போயிடலாம் நினைச்சு கனவுல மட்டும் கனவு காண்டுங்கன்னு அப்படியே இருந்துடாதீங்க. அபிஷேகம் பெறாதுங்க தயவு செய்து பரிசுத்த. அதனால தான் சர்ச்சுக்கு வரும்போதெல்லாம் நீங்க ஜெபம் பண்ணிட்டு வீட்டுல இருந்து வரணும். இன்னைக்கு எனக்கு தொடுங்க ஆண்டவரை, பாடல்கள் வேலையில, ஜெப வேலையில, ஆராதனை வேலையில, பிரசங்க வேலையில, முடிவு ஜெபத்திலேயாவது என்னோடு பேசுங்க, என்னை தொடுங்கன்னு சொல்லி ஒரு ஜெபம் பண்ணிட்டு நீங்க வரணும். ஒவ்வொரு சண்டேவும் நான் விசுவாசியா இருக்கும்போது அப்படிதான் ஜெபம் பண்ணிட்டு போவேன். ஆண்டவரே இன்னைக்கு சர்ச்சுக்கு போறேன், இன்னைக்கு ஊழியக்காரர்கள் மூலமாவோ இல்ல பாட்டுலயாவது இல்ல அப்படி ஆராதனையிலையாவது ஜெபத்திலேயாவது பிரசங்கம் பண்ணும் போதாவது என்னோடு பேசுங்க, என்னை தொடுங்க, என்னை என் கூட இடைப்படுங்கன்னு சொல்லு. அப்பதான் தேவன் இடைப்படுறது, அதை நான் உணர முடியுது. அந்த பிரசன்னத்தை உணரணும். அப்பதான் நீ ஆண்டவருக்குள்ள ஐக்கியமாக முடியும். ஏதோ வந்தா அப்படியே கண்ணை திறந்தா பார்த்தோம் சுத்தினோம் அப்படி இருந்துட்டு போனோம், கையை தட்டினா கூட தட்ட மாட்டுது, என்னத்துக்கு தான் ஆலயத்துக்கு வந்தது. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அப்படியே சில மாதிரி வந்துட்டு சில மாதிரி போகுது. கர்த்தர் நல்லவர். நாங்க